அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விருதுகள் எல்லாம் ஒருத்தவங்களுக்கு சமூகத்தினரால் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கப்பட்டிருக்கு. சன்மார்க்க சேவா ரத்னா இதெல்லாம் கோவை சிவபிரகாசம் ஐயாவுக்கு சமூகத்தினரால் வழங்கப்பட்ட அந்தஸ்து. சன்மார்க்க ஞான சிகாமணி இது போன்ற பல விருதுகளை வாங்கி வச்சிருக்காங்க. அவங்களுடைய அன்பும் கருணையும் நிறைந்த இந்த சேவைக்கு நன்றி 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 சொல்வோம். மற்றும் மூத்த சன்மார்க்கத்தினரில் அவங்க ஒருத்தவங்க, அவங்களை பார்த்து நம்ம ஆசை பெற்று சன்மார்க்க சங்கத்தில் நாமும் இணைந்து நல்ல திருத்தொண்டுகளை ஆற்றி மனம் மகிழ்வும் ஆத்ம ஞானமும் அடைந்து எல்லாம் ஆகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் திருவடிகளை பற்றிட திருவருட்பிரகாச வள்ளலார் என்றும் நமக்கெல்லாம் துணை இருப்பாங்க. கருணையே வடிவா இப்போ மேட்டுக்குப்பம் முதியோர் இல்லம் மாணவர்கள் நல்ல கல்வியெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எப்போ போனாலும் மேட்டுக்குப்பத்தில் ஐயாவை சந்தித்து ஆசை பெற்றுவாங்க. எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, எல்லாம் செயல்கூடும்.